Hi friends, this is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். இப்போ என்ன நடக்க போகுதுன்னு தாங்க பார்க்க போறோம். இது உடனுக்குடனான மல்லி ரிவ்யூஸ் your channel. சரி ஓகே, வாங்க நம்ம மேட்டருக்கு போவோம். நம்ம என்ன பேச போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்க பார்த்தீங்களா, மல்லி குடும்பத்தை ஒரு வழியா பஞ்சாயத்து ஆளுங்க வந்து அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி பேசிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பேகு சட்டி பாத்திரம் குண்டா கண்டா எல்லாமே இருக்குங்க வீட்டில். ஆனால் எதையும் தூக்கி வெளியே போடல. அவங்களோட பேக் மட்டும் எவ்வளோ சீக்கிரம் பார்சல் பண்ணாங்கன்னு தெரியல. ஒரு 6 பேக் தூக்கி வீட்டுக்கு வெளியே தூக்கி போட்டாங்க. அதில் பழைய காலத்து இரும்பு பொட்டி ஒன்று இருந்துச்சுங்க. அந்த இரும்பு பொட்டி சூப்பராக இருந்துச்சு. அந்த இரும்பு பொட்டி பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா வீட்டில் ஒன்று இருந்துச்சுங்க. அது வந்து எங்கள் ஆயாவுக்கு அவங்க அம்மா வீட்டார் சீதனமாக கொடுத்ததான். சூப்பராக இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு எங்கள் பாட்டி சைட்லலாம் காசுலாம் சொருகி வைக்கும், சில்லறையெல்லாம் ஒரு சின்ன கேப் மாதிரி இருக்கும், அதில் போட்டு வைக்கும். நான் எப்பயாவது எங்கள் பாட்டி ஏதாவது திறக்க சொல்லி எதனா எடுக்க சொல்லி சாவியை கொடுத்தா அதுலேருந்து சுற்றுவேன். சரி அந்த மேட்ரு அப்புறம் போட்டோம். அந்த பொட்டி என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா உடஞ்சி வீணாக துருப்பிடிச்சி போயிடுச்சுங்க. எங்கள் சித்தப்பாவும் எங்கள் தாத்தாவும் சேர்ந்து இரும்பு கடைக்காரனுக்கு 150 ரூபாய்க்கு போட்டாங்க. ஒரே சோகமாக போச்சு. சரி அந்த மேட்டர் விடுங்க. இரும்பு பொட்டி தூக்கி போட்டாங்க. மற்ற கருப்பு பேக்கு இன்னொன்று பேக்கை தூக்கி போட்டு எல்லாரையும் வெளியே தள்ளிட்டு வீட்டை சாத்திட்டாங்க நம்ம ஊருக்காரங்க பஞ்சாயத்துலேருந்து வந்து. இதுக்கப்புறம் நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த நடுராத்திரியில் எங்களை அமிச்சா நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னு மல்லி குடும்பத்தார் நம்ம ரகு, ரகு மீன்ஸ் அவள் பேர் இருக்கு பார்த்தீங்களா, அது ஒரு வித்தியாசமாக நாகுன்னு வச்சது போல ரகுன்னு வச்சிருக்கலாங்க. ரகுன்ற பேர் அவளுக்கு அழகாக இருந்திருக்கும். அவள் ஆம்பளைக்கு ஆம்பளை பொம்பளைக்கு பொம்பளை, அவளுக்கு நாகுன்னு தப்பாக பேர் வச்சுட்டாங்க. சரி விடுங்க. நாகு அவ வீட்டுக்காரி பசங்க எல்லாம் சேர்ந்துன்னு வீட்டுக்காரெல்லாம் சேர்ந்துட்டு எங்கே போகிறதுன்னு கதறாங்க. ஆனால் நம்ம பஞ்சாயத்து ஆளுங்களும் மதிக்கவே இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு மேலே எங்களால் முடியாது, உங்களை மாதிரி ஒரு கேடு கெட்ட கேவலமான கண்ட கருமாந்திரமான குப்பை குடும்பத்தை இங்கே வச்சா ஊர் கெட்டு அடுத்து எங்கள் குடும்பமும் இதே கதி ஆகிடும். அதனால் உங்கள் குடும்பத்தை மொத்தமாக எடுத்துட்டு அந்த ஊரை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டு துரத்திடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது வழி தெரியாமல் நாகுவும் அவரோட வீட்டுக்காரு பசங்க எல்லாம் பேக் எடுத்துட்டு அப்படியே ஸ்லோ மோஷனில் மெதுவாக மெதுவாக நடந்து வராங்க. ஆனால் நான் என்ன பிரயோஜனம், இதுக்கப்புறம் எங்கே போகிறது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நாகு அவங்க வீட்டுக்காரை பார்த்து ஒரு மாதிரியாக சோகமால, அவங்க வீட்டுக்கார நாகுவை பார்த்தால, இது ரெண்டுத்தையும் பார்த்து பசங்களால ஒரே அழுகாச்சியாக போச்சுங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்த ஊருக்காரங்க முறைக்கிறாங்க. ஏன்டான்னு கேட்டால் ஊரை விட்டு போகணுமாங்க. இவங்களை என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. சரி அந்த டாபிக் விடுங்க. இப்போ அடுத்து நாகு என்ன பண்ண போகிறாங்க? மல்லிகிட்ட உதவி கேட்க போகிறாங்களா, இல்லை நடுத்தருவில் நிற்க போகிறாங்களா, பஸ் ஸ்டாண்டில் தூங்க போகிறாங்களா, இல்லை லாட்ஜில் காசு இல்லைங்க அவங்ககிட்ட லாட்ஜில் ரூம் எடுக்கிறதுக்கெல்லாம் என்ன பண்ண போகிறாங்க? வெயிட் அண்ட் சி அப்படின்னு ஒரு இதில் போயிட்டுருக்கு. சரி ஓகேங்க. இப்போ நம்ம ஊர்க்காரங்க பண்ணதெல்லாம் சரியா தப்பா, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கள். எந்த ஒரு விஷயத்தையும் முழுசாக கேட்காம அலசி ஆராயாம ஊரை விட்டு துரத்துறதுக்கு இவங்க யார், இவங்களுக்கு யார் அந்த ரைட்ஸை கொடுத்தது, அதுதாங்க எனக்கு தெரியல. நம்ம ஊரில் கட்ட பஞ்சாயத்து கருப்பு பஞ்சாயத்துலாம் போயிட்டு தான் இருக்குது. ஆனால் ஊரை விட்டு துரத்துறதெல்லாம் தப்புங்க. ஏன்னா ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கலாம், ஊருக்கார் யாரும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எதனா சொல்லலாம். அது கூட இப்போ இருக்கிற இந்த காலகட்டத்தில் அப்படி எதுவுமே இல்லை. இவங்களுக்கு யாரும் அந்த ரைட்ஸை கொடுத்தது? இவங்க போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம் நாகுலாம் சேர்ந்துட்டு. ஆனால் ஏன் நாகு அவ்வளோ வாய் இருந்தும் பேசலைன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை வில்லி கேரக்டருக்கு மட்டும் தான் போட்டிருக்காங்க போல, இதுக்கெல்லாம் செட் ஆக மாட்டாங்க மிஸ்டர் மிஸ்ஸஸ் நாது. சரி விடுங்க, நாகு மேட்ரு நமக்கு போதும். என்னோட சேனலை யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்களோ எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அந்த டிங் டிங் பட்டனை தட்டிட்டு ஒரு லைக்கை போட்டு போங்க. டாடா, see you, bye.